வாரத்துல அஞ்சு நாள் இது அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வாரத்துல ஒரு நாள் குடிக்கிறான். நான் வாரத்துல ஆறு நாள் குடிச்சிட்டு ஒரு நாள் வந்து குடிக்காம இருக்கேன். அதுவே பெரிய சாதனை தானே. குடிக்கவும் மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன், விரட்ட மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு புத்தர் மாதிரி இருப்பேன் நானு.
என்ன சொல்லு? புத்தர் இல்ல புத்தர்.
ஆமா, இந்த வெங்காய பேச்சு ஒண்ணும் குறைச்சல் இல்ல.
திருப்பி திருப்பி நீ பேசின மூணு பக்கத்தை என்ன பேச
ஐயோ, தண்ணிய நான் எங்க மறைச்சேன்? அதுதான் என்ன அடிச்சிச்சு.
பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு.
இருபத்தஞ்சு எனக்காக என்ன செய்வ?
என்னம்மா செய்ய சொல்ற?
எனக்கு ஏதாவது பெருசா செய்ய.
பெருசா நான் தான் இருக்கேன். நான் பெருசா என்னை வச்சு வேணா வெட்டி தின்னு. ஏமா குப்பையை கொட்டுறதுக்கு ரெண்டு பேராமா?
யோ, மழை தண்ணியில நொம்பி போய் இம்மா குப்பை இருக்கு. உன்னால குப்பை கொட்ட கொட்ட முடியாதா?
ஏமா மழை தண்ணியில ரொம்ப போற அளவுக்கு நீ என்ன புடிங்கிட்டு இருந்தியா? கொட்ட வேண்டியதானம்மா.
நீ வீட்டுக்குள்ள என்ன படுத்தே தானே கிடக்குற. கொட்டியா கொட்டியா, தூக்கு தூக்கு. அவாடி ஏ கைய கைய மாட்டிக்கிச்சு மாடு, மலை மாடு.
ஏமா நீ வேற கருமம்.
ஐயோ ஐயோ,
ஐயோ ஐயோ, என்னம்மா இது?
அங்கிட்டு தள்ளி கொட்டியா. குப்பை கொட்ட துப்பு இருக்கா? அது கூட உங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்தது இல்ல.
நான் எங்க எப்படி இருக்க வேண்டியவன்?
இங்க பாரு, இந்த கையிலேயே கொஞ்சம் எடுத்து தோட.
நல்ல வாயில வருது என்ன சும்மா இது பேச வச்சாமா?
சரி கீழே தட்டு.
என்னத்தம்மா தட்டுறது?
ஏன் ஒரு குப்பை கொட்ட தெரியாதா உனக்கு? துப்பு கட்டவனை
ஏமா குப்பை கொட்டவா எனக்கு உன்னை கட்டி கொடுத்துருக்காங்க.
எதுக்கு அந்த ஆண்டிய பார்த்த?
ஆண்டி அது நல்லாதான் இருக்கு.
பொம்பளை சோக்கு கேக்குதா கோபி? பொம்பளை சோக்கு மானம் கெட்ட பல.
போயா
ஏன் இந்த அடி அடிக்கிற?
நீ புடிச்சுக்கோ. நான் இவ்வளவு டீசெண்டா இருக்கேன், எதை தூக்க சொல்ற?
புடிமா அந்தம்மா.
ஐயோ, என்னால தூக்க முடியாதியா? வெயில் வேற ஓவரா இருக்கு. வாயா.
ஏமா ஏமா என் உயிரை வேலைக்கு கிளம்பிட்டு இருந்தவனை புடிச்சு வந்து குப்பையை கொட்டணும் குப்பையை கொட்டணும்ட்டு என் உயிரை எடுத்துட்டு வந்துட்டு.
என்ன சர்ச்சுக்கெல்லாம் லைட்டு போட்டிருக்காங்க பத்தியா?
ஆமா, நியூ இயர்ல விடிஞ்சா நியூ இயரு.
நியூ இயருக்கு லைட்டு
ஓஹோ, இவர் நம்ம கிட்ட மேட்ரு எதிர்பார்க்கிறாரு போல.
விடிஞ்சா நியூ இயரியா? என்னயா வருஷங்கள் தான் போகுது. இப்பதான் ரெண்டாயிரம் பிறந்த மாதிரி இருந்துச்சு, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்துருச்சுயா.
ஆமா ஆமா, இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நடக்குது.
நாளையில இருந்து இருபத்தஞ்சுல.
இன்னையில இருந்துமா லூசு, இன்னைக்குதான் முப்பத்தொன்னு தேதி.
ஓ, நாளைக்கு தானே ஒண்ணு. இன்னைக்கு நைட்டு பன்னெண்டு மணில இருந்து. இந்தப்பா அறிவாளியா பேசுறோன்னு நினப்பு.
ஆமா.
பெரிய அறிவு கொஞ்சம் கம்மி தான்.
சரியா?
ம்
இந்த இருபத்தி நாலு சரி, இத்தனை வருஷத்துல நீ வாழ்க்கையில ஒண்ணும் செஞ்சதுல என்ன செய்யற?
ம் புரியுமா?
சொரிதா உனக்கு.
ம்
இதுக்கப்புறம் நீ என்ன செய்யலான்னு இருக்க
என்ன செய்யணும்னா புரியல எனக்கு.
வாழ்க்கையில? உருப்படியா என்ன செய்யலான்னு இருக்க?
ஏம்மா நல்லா கேட்டுக்க, நான் செஞ்ச பெரிய சாதனை என்ன தெரியுமா?
ம் ம்
உன்னைய கல்யாணம் பண்ணது.
எதையாவது பேசிட்டு இருக்காதீங்க, காலையிலே வெறியாயிரும்.
அதோட ரொம்ப மிகப்பெரிய சாதனை பண்ணது ரெண்டு குழந்தைங்களை பெற்றது.
ஆமா, புள்ள பெக்கிறதெல்லாம் சாதனைன்னு வச்சுக்கோ.
என்ன இதான் சாதனை?
ஏன் சரித்திரத்துலதான் நீ உன்னையெல்லாம் போடணும்.
அது இல்ல, உன்னை வச்சுட்டு வாழ்றதே பெரும் சாதனமா.
ஆஹ்
இதுக்கு மேல நான் உனக்கு என்ன செய்வேன்?
எனக்கு எது கொரியர் வந்திருக்காயா? நான் சேலை ஆர்டர் போட்டிருந்தேயா.
ஆஹ் இது மட்டும்தான் சம்பாதிக்கிற காசெல்லாம் கொரியருக்கு தான் போகுது.
ஆமா ஆமா, நீ கிழிச்ச வாங்கி கொடுத்து ஒன்னாவது ஒரு நியூ இயருக்கு ஒரு பட்டு புடவை வாங்கி குடியா காஞ்சிபுரத்துங்கிறேன், அது உனக்கு வாங்கி கொடுக்க துப்பு இல்ல.
காஞ்சிபுரமே வேணா வாங்கி தரேன் வச்சுக்க.
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
என்னையா என்ன ரெசல்யூஷன் எடுத்தியா இல்லையா நியூ இயருக்கு?
என்ன ரெசல்யூஷன் எடுத்தது?
இனிமே வாழ்க்கையில இதை மட்டும்தான் பண்ணுவேன், இதை நான் பண்ணவே மாட்டேன்
அட போமா, வருஷம் வருஷம் நீ கேட்டுன்னு தான் இருக்க, நானும் பண்ணிட்டு தான் இருக்கேன்.
சொல்லிக்கிட்டு தான் இருக்கான்னு செஞ்ச பாடு இல்லையே.
ஆஹ்
என்ன செய்யலான்னு இருக்க சொல்லு.
என்ன செய்யணுங்கிற இப்ப நீனு
வாழ்க்கையில உனக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து ஒரு சொந்தமா ஒரு பங்களா கட்டி தரேன், அந்த மாதிரி ஏதாவது உனக்கு ஒரு பிஎம்டபிள்யூ கார் வாங்கி தரேன், அந்த மாதிரி சொல்லியா உன்னை இனிமேல அடிக்க மாட்டேன்,
ஆஹ் ஆஹ்
போதும் போதும் போதும், லிஸ்ட் பெருசா போய்கிட்டு இருக்கு.
ஆஹ் ஏம்மா நான் வேணா ஒண்ணு செய்யறேன்.
அந்த மாதிரி ஒரு இது.
இந்த வருஷம் வந்து உன்னை போட்டு நல்லா அடி அடின்னு அடிச்சிட்டேன், நான் எல்லாம் பண்ணிட்டேன்.
ஆமா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எனக்கு கொடுமைப்படுத்தி எடுத்துட்டேன்.
ஆமா, அதனால வந்துட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வந்து நல்லபடியா இனிமே உன்னை வாழ்க்கையில அடிக்கவே மாட்டேன்.
ஆஹ் ஆஹ் அவனும் அம்மாவை பாக்குற மாதிரிதானே வீடு கட்டி வச்சிருக்காங்க.
ஆமா, அண்ணாந்து ஏன் பாக்குற? கீழே பாரு, ஏன் மேலேயே பாக்குற?
கீழேயே பார்க்க முடியல. எங்க பாரு ஒத்தா தண்டி வீட்டு
நமக்கு இருக்கிற பொழப்புக்கு இதுக்கெல்லாம் போய் வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்கலாமா?
தாண்டி வீடுன்னா அவன் பொண்டாட்டி நல்லா இருக்கும், நல்லா உழைக்குது போல் இருக்கு, அதனால கட்டுறான்.
எப்படி இருக்கு வீடு வாச.
உன்னைய வச்சு நான் இங்கே குடிசை கூட கட்ட முடியாது.
வீட்டுல நாயா உழைச்சு மாடா தேயிறேன், பாத்திரம் விளக்கி துணி துவைச்சு.
யார்கிட்ட யாராவது வந்தா கேளு, நீ நாயா உழைக்கிறியா இல்ல நான் நாயா உழைக்கிறேன்னா அவங்க பார்த்து சொல்லட்டும்.
ஐயோ ஐயோ, பொது இடத்துல இப்படிலாம் உன்னை பேசாத சொல்லியிருக்கேன் இல்லையா? மூஞ்சி முகரையும் பாரு, நீ தான் வேணும்னு கட்டினதுக்கு வாழ்க்கையில ஒண்ணு செய்ய முடியாது, ஏதாவது செய்ய நாளைக்கு.
என்னத்தம்மா செய்ய செய்யும், உன்னை ஏதோ தூக்கி போட்டு மிதிக்கணும், அதை தான் செய்யணும். நான் என்ன செய்யணுங்கிற நீங்க?
இப்ப என்ன செய்யலாம்? நீ ரொம்ப குடிக்கிறீல்ல, அதை நிறுத்தி.
ஆமா,
உங்களுக்கெல்லாம் இதயமே இல்லையா?
ஏன் லூஸ் மாதிரி இப்ப பேசுற நீ? நான் இங்க குடிக்கிறேன்.
நீ குடிக்கிறதே இல்ல, நீ குடிக்கிறதே விட்டுட்ட.
ஆஹ் அப்ப நான் இங்க குடிக்கிறேம்மா. ஆஹ்
ஒரு நாள் விட்டுருக்க, மீதி ஆறு நாள் குடிக்கிற குரங்கு வாரத்துல ஏழு நாள் ஆறு நாள் இந்த ஒரு நாள் வேலைக்கு போறேன்ற பேர்ல குடிச்சிட்டு வரியான்னு தெரியல.
என்னம்மா நீ? அவன் வாரத்துல அஞ்சு நாள் இது அஞ்சு நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு வாரத்துல ஒரு நாள் குடிக்கிறான்.
நீ
நான் வாரத்துல ஆறு நாள் குடிச்சிட்டு ஒரு நாள் வந்து குடிக்காம இருக்கேன். அதுவே பெரிய சாதனை தானே.
பெரிய சாதனை தான் உனக்கு. இட்லிலாம் அழுவி போய் சாவ போறடி.
நீ சும்மா நிறுத்துமா, வாமா.
சரி இப்ப எனக்காக என்ன செய்வ? நான் விளையாட்டு கேட்கல.
உனக்காக என்ன செய்யணுமா? போமா, நீ வா, வாமா போலாம், வாமா போலாம், வாமா போலாம்,
யோ என்னய்யா?
ஐயோ, எஸ்கேப் ஆயிட்டானே.
யோ சாகசம் செஞ்ச மாதிரி போறாம குப்பையை கொண்டு வந்து என்னய்யா பதில் சொல்லுனா நான் வீட்டுக்கு வரமாட்டேன்.
ஆ வாமா. கடுப்பா கடுப்பு. என்ன பத்த பதில் சொல்றதாம்மா? நடு
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு என்ன என்ன கொடுமைப்படுத்துன? அடிக்கிறது என்ன, மிதிக்கிறது என்ன? யோ நில்லையா, எனக்கு என் வாழ்க்கைக்கு ஒரு பதில சொல்லு.
ஐயே என்னத்தாம்மா குப்பு குத்து கடுப்பு
எனக்கு என்ன
கோவப்படாதீங்க சார், என்கிட்ட எல்லாம் கோவப்படுறதுனால பத்து பைசாவுக்கு பிரயோஜனம் இல்ல.
உடச்சிருவேன் நான். நம்ம கடுப்பு மயில கழுத்தம்மா.
உனக்கு அது உனக்கு என்ன அடிக்கணும் உதைக்கணும், இதுதான் உனக்கு வாழ்க்கையில, வேற ஒண்ணுமே உன் வாழ்க்கையில இல்லையா? என் பதில் சொல்லு. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்காக என்ன செய்வ?
ஏமா தெருவுல நின்று மானத்தை வாங்க, வாமா வீட்டுக்கு வாமா பேசிக்கலாம்.
ஐயோ சண்டே நின்று பாத்து போறாங்க ஐயா.
போமா வாமா வீட்டுக்கு வாமா வீட்டுக்கு.
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு எனக்காக என்ன செய்வ?
என்னம்மா செய்ய சொல்ற?
எனக்கு ஏதாவது பெருசா செய்ய.
பெருசா நான் தான் இருக்கேன், நான் பெருசா என்னை வச்சு வேணா வெட்டி தின்னு.
உன்னையெல்லாம் வச்சு ஒண்ணும் செய்ய முடியாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு என் வாழ்க்கையில ஏதாவது பெருசா செய்ய.
இப்ப என்னம்மா செய்யணுங்கிற?
ஐயோ, ஏமா என் உயிரை போட்டு எடுக்கிற? என்ன செய்யணுங்கிற?
குடிக்க கூடாது, தண்ணி அடிக்க கூடாது, என்னை அடிக்க கூடாது.
இந்த ரெண்டுல ஒண்ணு நடந்தாலும் உலகம் அழிஞ்சிரும்.
ரெண்டுமே ஒண்ணுதான், லூசு மாதிரி பேசிட்டு இருக்க.
மூதேவி, அது தண்ணி அடிக்கிற ஐயோ, நோய் வந்துருச்சு உன்னை குடிச்சு குடிச்சு குடிச்சு. தள்ளி தொலையா, சீக்கு புடிச்சவனே.
யாரு என்னம்மா பதில் சொல்றது?
பதில் சொல்லியா? இந்தாயா, இப்ப எனக்கு நீ குடிக்கிறத நிறுத்தணும்.
நிறுத்துறம்மா, வாமா.
எப்ப இந்த இப்ப இன்னைக்கு நைட்டோடி முடி. இப்ப இனிமே குடிக்கவே நீ கூடாது, சத்தியம் பண்ணு.
ஐயோ, நான் குடிக்கிறேன், நீ வாமா
ஆஹா, காலங்காத்தால ஒரு ரூசு போயிட்டு வந்து சிக்கிட்டமே.
வாமா. ஏமா என் உயிரை குடி
ஏன் நீ குடிச்சேன்னா சைக்கோ ஆயிருவையா?
குடிக்காட்டி இருந்தாதாம்மா சைக்கோ ஆயிருவேன்.
நீ குடிச்சேன்னா சைக்கோ ஆகி என்ன அடிப்ப, வீட்டை விட்டு விரட்டி விடுவ, ராத்திரி விரட்டி விட்டுருவையா?
சும்மா இங்க பாருமா, இங்க பாரு, ஏமா இப்படி பண்ற நீனு? வாமா, இப்படி ஏமா உயிரை எடுத்துட்டு இருக்க நீனு?
நீ எனக்கு பதில் சொல்லியா?
என்னம்மா பதில் சொல்ல சொல்ற?
என்ன மாதிரி அழகான பொண்டாட்டி வச்சுட்டு எவனாவது குடிப்பான்
நீ உருட்டுமா, உன் நல்ல மனசுக்கு நீ தான் ஜெயிப்ப.
ஏமா ஏமா பச்சை பச்சையா பொய்ய சொல்லிட்டு இருக்க?
ஐயா?
வந்து தொலைமா, ஏமா என் உயிரை எடுத்துட்டு இருக்க?
நான் குடிக்க மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்ணு. என்ன நீ பாட்டுக்கு விடு விடு விடுன்னு போயிட்டு இருக்க.
இப்ப என்னம்மா உனக்கு சத்தியம் தானம்மா? இங்க பாரு, இங்க பாருமா.
குடிக்க கூடாது. நான் சொல்றதெல்லாம் சொல்லு.
ஆ சொல்லுமா.
இனிமே குடிக்க மாட்டேன் சொல்லு.
ஆ பாகுபலியானிய நான்,
இவர் பெரிய ஜார்ஜ் புஷ் அறிக்கை விடுறாரு.
சீக்காளியாகிய நான் அப்படி சொல்லு.
சீக்காளியாகிய நான், நோய் வந்ததால் நோய் வந்ததால் இனி பானு என்கின்ற அழகு பொண்டாட்டி
நோய் வந்த நான், நோய் வந்ததால் இனி பானு என்கின்ற அழகு பொண்டாட்டி சொல்லு. என்னயா
ஏத்தி அவ ஈ போயிடுச்சுமா, அவன் மேல் சத்தியமாக இனி
அவ மேல சத்தியமா இனி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு குடிக்க மாட்டேன்,
இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் குடிக்க மாட்டேன்,
இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது.
தண்ணி அடிக்க மாட்டேன், உன்னை தூக்கி போட்டு மிதிக்க மாட்டேன், பீடி குடிக்க மாட்டேன்,
பீடி குடிக்க மாட்டேன், என்ன நடுராத்திரி வீட்டை விட்டு விரட்ட மாட்டேன்,
ரதத்தில் வீட்டை விட்டு எட்ட மாட்டேன், நிம்மதியாக தூங்க விடுவேன் என்று.
நான் நிம்மதியா தூங்க விடுவேன், பிரச்சனை பண்ண மாட்டேன்.
போடி கடுப்பு மயிர கட்டு.
ஆத்தா, குழந்தை பயப்படுறது வாய மூடாத்தா.
உன் மேல சத்தியமா இனிமே தண்ணி அடிக்க மாட்டேன், ஒன்னையும் அடிக்க மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். போதுமா?
சத்தியமாவா?
சத்தியமா வா.
சீக்கிரம் குப்படப்ப வச்சிருவாயா, பிஸ்கட் வாங்கிட்டு டீ போடுவோம்.
ஆஹ்
டீ குடிக்கிறாள்.
அப்போ நீ எனக்கு சத்தியம் பண்ணுமா? வாமா வா, என் மேல சத்தியம் பண்ணு. தயவு செய்து இனிமே சோத்தை கரெக்டா ஆக்கி போட்டுருவேன், சோத்தை இனிமேல் கரெக்டா ஆக்கி போட்டுருவேன்.
தயவு செய்து இதே மாதிரி சோத்தை சீக்கிரம் ஆக்கி போட்டுருவேன்.
ஏன்னா கரெக்டா நான் தூங்க விட்டுருவேன்.
தூங்க விட்டுருவேன்.
ஏன்னா அஞ்சு லட்ச ரூபா போனாலும் ரெண்டாயிரம் போனாலும் மூவாயிரம் போனாலும் ஜாலியா இரு ஜாலியா இருன்னு சொல்லக்கூடாது.
ஆஹ்
ஏன்னா அங்கே கூட்டு போ இங்கே கூட்டு போன்னு சொல்லக்கூடாதுன்னு சொல்லு.
சொல்லுவேன்.
பைத்தியம் முத்தி போச்சு. நீ சொன்னாலும் ஏறாது, நான் சொன்னாலும் ஏறாது.
கடுப்பா கிளப்பிட்டாமா, என் உயிரை போட்டு எடுத்துட்டு இருக்காய.
போராட்டமா சீக்கிரம் வாங்க, நான் டீ போடுவேன்.
ஏமா என் டீ வேணாமா, நான் கிளம்புறேம்மா.
எங்க கிளம்புற?
ஏமா அந்த ராமசாமி கூப்பிட்டம்மா, நான் போயிட்டு வந்துடுறேம்மா.
ஐயா, அவன் ஒன்னா நம்பர் குடியார பையங்க, அவன் கூட எதுக்குங்க போற?
என்னம்மா இப்பதானம்மா உன் மேல சத்தியம் பண்ண,
குடிக்க மாட்டே இல்லடி,
மறுபடியும் முதல்ல இருந்தா.
குடிக்க மாட்டேம்மா, நான் போயிட்டு வந்தேன்.
சத்தியமா குடிக்க மாட்டே இல்லடி.
ஏம்மா நான் குடிக்க மாட்டேம்மா, ஏமா என் உயிரை போட்டு எடுக்கிற? ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல என்னைய மாதிரி ஒரு மனுஷனை நீ பார்த்திருக்கவே மாட்டேம்மா.
ஆ ஆ குடிக்க மாட்டேன்
இந்த இந்த ஒத்து குடிக்கவும் மாட்டேன், உன்னை அடிக்க மாட்டேன், விரட்ட மாட்டேன், எதுவுமே செய்ய மாட்டேன். ஒரு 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 எப்படி சொல்றது, ஒரு புத்தர் மாதிரி இருப்பேன் நான்.
என்ன சொல்லு? புத்தர் இல்ல புத்தர்.
ஆமா, இந்த வெங்காய பேச்சு ஒண்ணும் குறைச்சல இல்ல.
புத்தர் மாதிரி இருப்பேன்.
சரி, பத்திரமா சீக்கிரம் வரணும்.
வந்துடுறேன், போயிட்டு வா. நீ டீயை போட்டுட்டு போட்டுட்டு இருக்கப்பே நான் வந்துருவேன்.
சரி.
சரியா? போயிட்டு என்னன்னு கேட்டு வந்துடுறேன்.
அஞ்சே நிமிஷம் தான்.
என் போன் இருக்கா?
போங்க, வேணாம் போங்க, எனக்கு கேம் விளையாட.
சரி ஓகே, அங்கேதான் இப்ப நான் போய் பார்த்துட்டு வந்துடுறேன். விடு.
One hour later.
இன்னைக்கு கிளைமேக்ஸ் தாண்டி.
யோ இந்தாயா, என்ன குடிக்க மாட்டேன் நீ போன நேரம் டைலாக் மூணு பக்கத்துக்கு பேசிட்டு போன. இது வயிறு முட்டை குடிச்சு நேரா நிக்க கூட துப்புல இல்லையா? ஐயோ,
குடிச்சிருக்கியா?
ஆஹா, எல்லா காரசிங்க ரொம்ப கண்மூடித்தனமா போயிட்டியடா.
நான் குடிச்சிருக்கேனா?
ஆ.
மடா குடி குடிச்சு ராமசாமியை பாத்துட்டு வர டீ போட்டு இறக்கறதுக்குள்ள என்ன
இது
என்ன இது பேச?
கையெடுமா.
என்ன கையெடுமா? பெரிய மன்மதனி பதில் சொல்லியா? குடிக்க மாட்டேன்னு சொல்லி என் மேல சத்தியம் பண்ணி எனக்கு என்ன ஆகுறது?
என்னம்மா
என் தலையில அடிச்சு நீ என்ன குடிச்சு குடிச்சு குடிக்கல குடிக்கலன்னா இது என்ன அர்த்தம்?
இப்ப குடிக்கலையே நானு. இது தண்ணி, சாதா தண்ணி குடிச்சது.
ஐயோ பாவம், அவரே கன்ஃபியூஸ் ஆயிட்டாரம்மா. காலையில விசாரிப்போம்.
கொலா தண்ணி குடிச்சா உனக்கு இப்படி ஆயிருச்சா? பதில் நிமிர்ந்து இல்லையா? உனக்கு தூக்கி நிமிர்ந்து என்ன பாரு இல்லையா?
நின்றுதான் நிக்கிறேன்.
இப்ப எதுக்கியா குடிச்ச?
அது யாரோ இறந்துட்டாங்களாம்.
எவன் செத்தா உனக்கு என்ன? நீ ஏன் குடிச்ச?
சரக்கு ஓசில கட்சி குடிச்சு.
ஓசில குடிக்கிறேன்னு விஷத்தை வாங்கி குடிச்சிட்டு சாக வேண்டியதானே?
விஷம் இல்ல, அது சரக்கு விஷம்.
அதுவே விஷம் தானே, அதுவே விஷம் தானே.
வலிக்கலையே வலிக்கலையே.
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
என்ன வலிக்கிற? என்ன வலிக்க? ஏமா சத்தியம் பண்ணி இல்ல நீனு?
சத்தியமா எப்ப பண்ண?
இப்பதான் பண்ண. இனிமே வாழ்க்கையில குடிக்க மாட்டேன், ஆன்ஸ் போட மாட்டேன், பீடி குடிக்க மாட்டேன்.
அது வந்து அது வேற வாய், இது நார வாய்.
இது நாராவாய்தான். ஐயோ, என் பக்கத்துல குடிச்சுட்டு என்ன பேச்சு பேசுற? ஐயோ கர்மம் பிடிச்சவனே. ஐயோ ஐயோ ஐயோ, வீட்டுக்குள்ள நீ படுக்க கூடாது, போ.
பாண்டி அடி பாண்டி வராது வராது.
நாய்க்குட்டி மாதிரி வெளியில போற. இங்கே இங்கே உட்காரு.
ஏய்,
போதை தெரியற வரைக்கும் இங்க உட்காரியா, உட்காரியா. ஈ இங்க உட்காரியா, இங்க உட்காரியா, இங்க உட்காரியா, உன்னை குளிக்க வைக்கிறேன், உட்காரியா.
ஏன் இப்போ அடிக்க வெள்ளம் வச்சுட்டுனா அவள்தான் அம்மா உனக்கு என்ன இப்ப? யார் யார் நீங்க?
போதையில இருக்கிற யாரு நீ?
ஆ, யார் நீங்க?
மேடம், இது ஆக்ஷன். இவனோட நடவடிக்கை வெளியில விட்டு போறாங்க. நல்லா சிரிக்கிறான் பாருங்க.
பொண்டாட்டியா?
பொண்டாட்டியாவது மயிராவது பொண்டாட்டி.
எங்கேயா போற? இங்க வாய, உனக்கு அட்டி போடுறேன் இரு எதுலயாவது.
தேவையில்லாத வேலையெல்லாம் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவள் தான் உன்னை அம்மா.
உட்கார் உட்கார்.
இப்ப என்னம்மா உனக்கு?
கைய இதுக்குள்ள கைய விடு, இதுக்குள்ள கைய விடு.
நீ என்ன அம்மா உன்கிட்ட காசு எடுத்தனா? உன்கிட்ட காசு வாங்கினா?
என்னட்ட காசு வாங்காட்டி நீ குடிப்பியா?
ஆஹ்
எங்க குடிக்க மொத குடி, ஒரு குடிக்காதுன்னு சொல்லியிருக்கேன்னு.
இங்க பாரு, தேவையில்லாத வேலை பண்ணிட்டு இருந்தீங்கன்னா அவள் தான்மா.
வா, உன்னை போய் போதை ஆஸ்பத்திரியில சேர்த்து விட்டு வரேன். வா.
போத ஆஸ்பத்திரியில நீ போய் சேர்ந்துக்க, நான் ஏன் வரணும்?
நானா குடிச்சுக்கிட்டு திரியிற ஒரு நாளைக்கு மூணு கோட்டுரு.
ஐயோ விடுமா விடுமா விட்டுமா விட்டுமா, ஒரு அடிச்சு வேணாம்மா உனக்கு.
இங்க வா, நீ வா, நீ இருக்கு, நீ நீ வீட்டுல உன்னை வச்சு நான் சோறு போட மாட்டேன். வா, நீ அச்சு கிழிச்சிருவ தெரியும். இங்க உட்காரு, உட்கார், கீழே உட்கார், கீழே உட்கார். சரி உட்கார், நான் உன்னை அடிக்க மாட்டேன். உட்கார் உட்கார் உட்கார்
அது என்ன இப்போ என்ன உனக்கு?
உட்காரியா, என்னால முடியும். நீ குடிச்சிருக்கியா நான் குடிச்சிருக்கியானே தெரியாத அளவு எனர்ஜி போயிருச்சு.
நான் ப்ரோ ஒரு அளவுக்கு தான் ப்ரோ எல்லாமே. சும்மா சும்மாலாம் நோண்ட கூடாது ப்ரோ.
உட்காரியா, பாய் தர, உட்கார் உட்கார் உட்கார்.
இது ஒத்துவா பாய்
ஐயோ படு படு, போத பாடு பாடு பாடு. எங்கய்யா போற? ஐயோ ஐயோ ஐயோ,
இங்கே உட்காரு.
இங்கேயே உட்கார். போதை தெளிகிற வரைக்கும் இங்க நான்.
என்னம்மா இப்போ உன் பிரச்சனை?
எனக்கு என்னய்யா பிரச்சனை? உனக்கு என்ன நியூ இயர் அதுமா என் உயிரை எடுக்கிற? வருஷம் பிறக்கிறப்ப உன்னோட அலை கொடுக்க வேண்டியதா இருக்கு. இந்த வருஷமும் கேவலமான வருஷமா தான் மாறும். உன்னை வச்சுட்டு நான் வாழ்க்கையில ஒண்ணுமே சாதிக்க முடியாதியா. சை குடியார பயலே, உன் பாட்டில பொறுக்கி போட நான் நாலு பக்கெட்டு தான் வாங்க முடியும்.
ரசிக்குதுமா?
சோறு ஆக்கல. நீ என்னென்ன சொல்லிட்டு போன?
என்ன சொல்லிட்டு போன?
படிக்க மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன், திருப்பி திருப்பி நீ பேசின மூணு பக்கத்தை என்ன பேசவே.
ஐயோ தண்ணிய நான் எங்க மறைச்சேன்?
ஆஹ்
அதுதான் என்ன அடிச்சிச்சு.
ஒரு பைத்தியக்கார பைலட் அந்த மாட்டிட்டு படுற பாடு. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுருமோன்னு வேற பயமா இருக்கு.
உன்னால என் வாழ்க்கையே போச்சு. போய் நீ உன்னை நம்பி சத்தியம் வாங்கினேன் பாரு, என் தலையில அடிச்சா அப்ப நான் சாவணும்னு நினைச்சிட்டு இருக்கியா?
சத்தியம் யார் தான் பண்ணாம இருக்க? உலகத்துல உள்ள எல்லாமே சத்தியம் பண்ணிட்டு தான் இருக்காங்க. சத்தியம் பண்ண மாதிரி எல்லாம் நடந்துட்டு தான் இருந்தான்.
இனிமே குடிக்க மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்ணில,
இப்பவும் சொல்றேன், உன் மேல சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன்.
இப்ப குடிச்சிட்டு வந்து நிக்கிற.
அடே லூசு, பார்த்தா என்ன சொன்ன?
இனிமே சத்தியமா குடிக்க மாட்டேன்.
ஆமா, இப்போ அதே உன் மேல சத்தியமா நான் குடிக்கவே மாட்டேன்.
இவர் வேற லூசுத்தனமா பேசிக்கிட்டு இருக்காரு.
இப்படியே இருந்தா என் வாழ்க்கை என்ன ஆவறது?
ஏமா இன்னைக்கு என்ன நான் என்ன சொன்ன உன்கிட்ட?
ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு நியூ இயர்ல இருந்து குடிக்க மாட்டேன்.
இப்ப என்ன நடக்குது? இன்னைக்கு விடிஞ்சா விடிஞ்சாதான் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு.
நாளைக்கு நியூ இயர்.
உனக்கு இப்ப வந்து ரெண்டாயிரத்தி
ஆமா, நாளைக்கு மட்டும் குடிக்க மாட்டேன்னு என்ன நிச்சயம்? வருஷம் வருஷம் சத்தியம் பண்ற.
நாளைக்கு குடிச்சனா நீ செருப்பால அடி போதுமா?
வாய் வாய் மட்டும் இல்லைன்னா நாய் தூக்கிட்டு போயிடும் உன்னெல்லாம்.
நான் இன்னைக்குதான் நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் இருக்குமா?
என்னய்யா இப்படி பண்ணிட்டு இருக்க?
ஏன்னா இப்ப மணி எத்தனை தம்பி? சூரியனை பார்த்து சொல்லாம இப்ப மணி பன்னெண்டு நினைக்கிறேன். நைட்டு பன்னெண்டு மணி வரைக்கும் டைம் இருக்கு. ஓகேயா? இப்ப குடிச்சிட்டல, இனிமே குடிக்கவே மாட்டேன் உன் மேல சத்தியமா.
திருப்பி சத்தியம் பண்ணு. உன்கிட்ட வாழ்றதுக்கு நான் எங்கிட்டாவது போய் சாவலாம்.
அதை செய்ய ஃபர்ஸ்ட்.
ஏன் சத்தியம்?
சரிமாமா, ஏமா சாப்பாடு போய் ஆக்குமா, பசிக்குது.
இப்ப சாப்பாடு வைக்கலாம் ஒண்ணும் அப்போ இனிமே நான் உங்ககிட்ட பேசவே மாட்டேன், சத்தியம் பண்ணி இல்ல.
அடிய குட்டச்சே, நான் சொல்றேன் கேள்வி. ஐயோ, தேவையில்லாம அந்த சாவுக்கு போயிட்டு வந்து அங்க ஊத்திய குத்தி குடிச்சிட்டு வந்துட்டாயாச்சி. ஐயோ, இப்ப நாலுல இருந்து எப்படி குடிக்காம இருக்க போலன்னு தெரியல. இவன் மேல வேற சத்தியம் பண்ணிட்டேனே. ஏம்மா இங்க பாரு, நான் சொல்றேன் கேளுமா. ஐயோ, இதுக்கு முடியலையே என்னால. ஏம்மா.